பாலைவனம் சோலைவனமாக வேண்டும், அங்கு பசுங்கிளிகள் பாடிடவும் வேண்டும். இது வெறும் கவிதையாகவே என்றென்று இருந்திடக் கூறப்பட்டதல்ல. செயல்படுத்தி காட்ட முடியும் என்ற உறுதியை நாம் அனைவரும் பெற்றிட தரப்பட்டதே இது போன்ற கவிதைகள். இந்நாள் அந்த உறுதிகளை பெற்றிட வேண்டும். சுதந்திரம் பெற்றோம், அதை காத்திட வல்லமையை பெற்றோம் என்று கூறி கழித்திடுவதுடன் இல்லாது சுதந்திரம் பெற்றோம், சுகவாழ்வு பெற்றோம் என்று கூறி பெருமிதம் கொண்டிடத்தக்க லட்சியத்தை நோக்கி நடந்திட வேண்டும். உறுதியுடன், உற்சாகத்துடன், நம்பிக்கையுடன். மிகப்பெரிய ஏகாதிபத்தியத்தின் பிடியிலிருந்து விடுதலை பெற்றிட முடிந்தது. அதற்கான ஆற்றல் நம்மிடம் இருந்திருக்கிறது. அதே ஆற்றல் இந்நாட்டிலுள்ள ஏழ்மையையும் அறியாமையையும் பேதத்தையும் பிளவையும் போக்கிட பயன்பட வேண்டும் என்ற உணர்ச்சியையும் பெற வேண்டும். கொடியேற்றுபவர், கோலாகல விழா நடத்துபவர், விடுதலை வீரர்களை கொண்டாடுபவர், இவர்கள் மட்டும் போதுமா அந்த லட்சியம் நிறைவேற? உச்சி போது வந்ததும் கண்டு வந்தது கண்டும் சளைக்காமல் உழுது கொண்டிருக்கிறானே உழவன், அவனும் பல தொழில்களிலே ஈடுபட்டு பொருளை உற்பத்தி செய்கிறானே பாட்டாளி, அவனும் சிறார்க்கும் சிறுமியருக்கும் அறிவு கண்களை திறந்து வைத்திடும் ஆசிரியர்கள் உள்ளனரே அவர்களும், நலிவு நீக்கிட தொண்டாற்றுகின்றனரே மருத்துவத்துறையினர் அவர்களும், காட்டு வெள்ளத்தை அடக்கி நீர்வளம் கொண்டு நிலவளம் பெருக்கி ஊர் அமைத்து சீரமைத்து தருகின்றனரே பொறியியல் துறையினர் அவர்களும், நாட்டு நிர்வாகத்திற்கான பல்வேறு துறைகளிலே பணியாற்றுகின்றனரே அலுவலர் அவர்களும், இவர்களின் திறமையிலும் செயலார்வத்திலும் வெற்றியிலும் இருக்கிறது சுதந்திரத்தின் சோபிதம், விடுதலையின் விளைவு. தனித்தனியே நமக்குள்ள விருப்பு வெறுப்பு, உரிமை சலுகை எனவெல்லாம் நாடு வாழ வேண்டும் என்ற பொதுக்கடமைக்கு துணை செய்வதாக அமைய வேண்டும். நமது முறைகள் அவ்விதம் இருந்திட வேண்டும். நாடு வாழ நம்முடைய உழைப்பும் தேவை என்ற உணர்வு எல்லோருக்கும் எழ வேண்டும். இவனால் என்ன ஆகும், இவனோ இதற்கு ஏற்றவன், இவனுக்கு ஏது அந்த ஆற்றல் என்று மறந்தும் எவரை பற்றியும் எண்ணிடலாகாது. அந்த எண்ணம் நாட்டு வாழ்வுக்கே ஊறு செய்திடும். நாம் எல்லோரும் இந்நாட்டு மக்கள். நாம் எல்லோரும் எப்படி இருக்கிறோமோ அப்படித்தான் நாடு இருக்கும். நாம் யாவரும் நமது அறிவாற்றலை நாட்டுக்காக எந்த அளவு தருகின்றோமோ அந்த அளவுக்கே நாட்டு பொது நன்மை உயர முடியும்.
உங்களுக்காக நான் என்பது மட்டுமல்ல நண்பர்களே, உண்மையை சொல்வதானால் உங்களால் நான் அதனை உணர்கிறேன். மறந்துவிடுபவனும் நான் அல்ல. கடமையை நான் செய்து முடித்திட உங்கள் ஒவ்வொருவருடைய முழு ஒத்துழைப்பும் தேவை என்பதை மறந்து விடாதீர்கள். ஆட்சி நடத்திட ஆணை பிறப்பித்து விட்டோம், இனி நாம் இல்லாமலே கூட ஆட்சி செம்மையாக நடந்திடும் என்று இருந்துவிட மாட்டீர்கள் என்று நம்புகிறேன். நீங்கள் ஒவ்வொருவரும் அவரவர் துறையிலிருந்து நற்பணியாற்றினால் மட்டுமே என் வேலை நடந்திடும், நாடு சீர்படும். நாட்டு ஆட்சி செம்மையானதாகிட நானும் எனது நண்பர்களும் அமைச்சரகத்தில் அமர்ந்து பணியாற்றினால் மட்டும் போதாது. அரசு நடந்திட ஆயிரம் ஆயிரம் திறமைமிகு அலுவலாளர்கள் பணியாற்றினால் மட்டும் போதாது. ஆட்சி உண்மையில் செம்மையானதாக அமைந்திட வேண்டும் என்றால் வயலில், தொழிற்சாலையில், அங்காடியில் பணிபுரிந்திட உற்பத்தியாளர்கள், உழைப்பாளர்கள் அனைவரும் ஆட்சி நடத்திடுவோர் நாமே என்ற உணர்வுடன் தத்தமது கடமையினை செய்ய வேண்டும். வயல்களிலே கதிர் குலுங்கிடும், சர்க்கார் அலுவலகங்களில் மகிழ்ச்சி துள்ளும், தொழிற்சாலைகளிலே தோழமை மலர்ந்து நீதியும் நிம்மதியும் கிடைத்து உற்பத்தி பெருகிடும், நாட்டு நிலை உயர்ந்திடும். அங்காடியில் உள்ளோர் கொள்வன கொடுப்பன என்பவை நேர்மையின் அடிப்படையில் அமைந்திருத்தல் வேண்டும் என்று இருந்திடம் அகவிலையும் பதுக்கலும் அழிந்துவிடும். பொதுமக்களின் வாழ்வு சீர்படும். நாட்டின் நிலை உயர்ந்திட பணியாற்றிடவே நாம் என்ற உணர்வுடன் மாணவ மணிகள் கல்விக்கூடங்களில் பயிற்சி பெற்றிடும் நாடு மேம்பாடடையும். இல்லாமை போதாமை நீக்கப்பட்டு வலியோர் எளியோரை வாட்டிடும் கொடுமை ஒழிக்கப்பட்டு எல்லோருக்கும் ஏற்றம் இன்பம் உறுதி அளிக்கப்பட்டு நாடு பூக்காடாக திகழ்ந்திட வேண்டும் என்று ஆசையால் உந்தப்பட்டு இந்த நிலை பெறுவதற்கான பணியில் ஒரு சிறு பகுதியை ஏனும் நாம் செய்து முடிக்க வேண்டும் என்ற ஆவலுடன் ஆட்சி பொறுப்பை ஏற்றுக் கொண்டுள்ளேன். ஒவ்வொருவரிடமும் உள்ள அறிவும் ஆற்றலும், கிடைத்திடும் வசதியும் வாய்ப்பும், பெற்றிடும் நேரமும் நினைப்பும் இதற்காகவே பயன்படுத்தப்பட வேண்டும். உங்களோடு சேர்ந்து இதற்காக உழைத்திட நானும் பொறுப்பேற்றுக் கொண்டுள்ள என் நண்பர்களும் காத்திருக்கிறோம். உணவுக்கே உழல்கிறோம் அறிவீர்கள். அறிந்தபின் செய்திட வேண்டியது என்ன? இந்த நிலைமைக்கான காரணம் காண்கின்றோம், குறை களைகின்றோம், முறை வகுக்கின்றோம். அரசாழ்வோம் என்ற நிலையில். ஆனால் வகுத்திடும் முறைகள் வெற்றி பெற உங்களைத்தான் நம்பியிருக்கின்றோம். உழைப்பவன் வாழ்வு உயர்ந்திட வழி யாது என்பதனை ஆராய்ந்து வருகின்றோம். மக்களுடன் மிக நெருங்கிய தோழமை தொடர்பு கொண்டதாக நிர்வாகம் இருந்திட என்ன செய்ய வேண்டும் என்பது பற்றியும் யோசித்து வருகின்றோம். ஊழலும் ஊதாரித்தனமும் போக்கப்பட என்ன நடவடிக்கை மேற்கொள்வது என்பது பற்றி கலந்து பேசி வருகின்றோம். எங்கள் துறையிலிருந்து என்னென்ன செய்ய இயலுமோ அவற்றை செய்திட தயங்கிடும். உடலிருந்து எமது முயற்சிக்கு வெற்றி கிடைத்திடச் செய்வது உமது கடமை. மாநிலங்களான தமிழகம், ஆந்திரம், கேரளம், கர்நாடகம் ஆகியவை தோழமை தொடர்பை உருவாக்கிக் கொள்வது தேவை. எத்தனையோ துறைகளில் இந்த மாநிலங்கள் தமக்குள்ள இயற்கை வளங்களை இணைப்பதன் மூலம் புதிய பொலிவும் வலிவும் பெற்றிட முடியும். அதற்கான முயற்சிக்கு ஆக்கம் தர வேண்டும் என அந்த அரசு தலைவர்களை கேட்டுக்கொள்கிறேன். உள்ளத்திலே தோன்றிடும் யோசனைகள் பல பல, சில மட்டுமே என்று கூறுகின்றேன். ஆனால் எல்லா எண்ணங்களும் ஒரு அடிப்படையான லட்சிய லட்சியத்தையே சுற்றி வட்டமிடுகின்றன. மக்களுக்கு நல்வாழ்வு தர வேண்டும் என்ற லட்சியம். லட்சியம் தூய்மையானது. அந்த லட்சியம் வெற்றி பெற்றால் மட்டுமே அறநெறி அரசு அமைந்ததாக பொருள்படும். அந்த லட்சியத்துக்காக பணியாற்ற புறப்படுகிறேன். உமது நல்லெண்ணத்தை துணை கொண்டு. லட்சியம் மிகப்பெரியது, நான் மிகச் சாமானியன். ஆனால் உங்கள் தோழன். ஆகவே என்னுடைய திறமையை நம்பி அல்ல, உங்கள் எல்லோருடைய திறமையையும் நம்பி இந்த பணியில் ஈடுபடுகிறேன். கேடு களைந்திட, நாடு வாழ்ந்திட, சுயநலம் மடிந்திட, பொதுநலம் மலர்ந்திட தொண்டாற்றுவோம்.